மின் கட்டணம் உயர்த்தப்பட்டதை கண்டித்து சென்னையில் பாமக சார்பில் வரும் 19ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அக்கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அறிவித்துள்ளார்.
19ஆம் தேதி அன்று சென்னையில மின் கட்டண உயர்வுக்காக ஒரு பாட்டாளி மக்கள் சார்பிலே ஒரு ஆர்ப்பாட்டம் வைத்திருக்கின்றோம். அதற்கு நீங்கள் எல்லோரும் அங்கே வாருங்கள். என்னால் யார் யார் முடியுமோ வாங்க வந்து, ஏன்னா நம்முடைய கோபத்தை வெளிப்படுத்துவதற்காக. எனக்கெல்லாம் அவ்வளோ கோபமா இருக்கு. இவங்க நிர்வாக திறமை கிடையாதனால நம்ம மக்களை ஏன் நீங்க தண்டிக்கணும்? இவ்வளோ வருமானம் வருது. அடுத்தது இந்த முக்கியமான நம்ம எடுக்க இருக்கின்றது சாதிவாரி கணக்கெடுப்பு. அதற்கு பல கட்ட போராட்டங்களை நடத்தியிருக்கின்றோம். ஏன்னா இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால்தான் தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை நாம் காப்பாற்ற முடியும். இது உச்சநீதிமன்றத்திலே ஒரு கத்தி கத்தி தொங்கிட்டு இருக்குது.
மின் கட்டண உயர்வுக்கு முந்தைய அதிமுக ஆட்சி உதய் மின் திட்டத்தை ஏற்றுக்கொண்டதுதான் காரணம் என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டியுள்ளார்.
மின் கட்டண உயர்வு என்பது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் 2017 16 வரைக்கும் அந்த அம்மா வந்து முதலமைச்சராக இருந்தாங்க. அவங்க இருக்கிற வரைக்கும் உதய் மின் திட்டத்தில் கையெழுத்திட மறுத்தார்கள். ஒன்றிய அரசு நிர்பந்தம் செய்தது. அவர் இறந்த பிறகு உதய் மின் திட்டத்தில் அடுத்து வந்த ஆட்சியாளர்கள் கையெழுத்து போட்டாங்க. கையெழுத்து போட்டு அதனுடைய பாதிப்பு எங்க போய் முடிஞ்சிருக்குன்னா, கண்ட்ரோல் எல்லாம் இப்போ ஒன்றிய அரசு கிட்ட போயிடுச்சு. அவர்கள் நிர்ணயிப்பதை தான் தமிழ்நாடு அரசே செய்யணும். மின்சார வாரியமோ டான்ஜெட்கோ அது யாரு கட்டுப்பாட்டுல இருக்குன்னா முழுமையா இப்ப வந்து அதிகாரத்தை ஒன்றிய அரசு எடுத்துக்கொண்டது. அதை பறி கொடுத்து விட்டார்கள். இப்பொழுது இந்த விலை மாற்றம் இருந்த போதிலும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரை காங்கிரஸ் பேரியக்கம் கோரிக்கை வைத்திருக்கிறது. இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும், மக்கள் தாழ மாட்டார்கள், குறிப்பாக ஏழை எளிய மக்கள் என்று வைத்திருக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.